குன்னூர் பாரத் நகர் பகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆபத்தான மரங்களை வெட்ட அனுமதி கிடைத்துள்ளதால் அந்த பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ளது பேரட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பாரத் நகர் பகுதி. இந்த பகுதியில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளதால் இந்த பகுதியை சுற்றியுள்ள கற்பூர மரங்களில் அதிகமாகவே உள்ளது. மழை பெய்யும் பொழுதும் காற்று வீசும் பொழுதும் இங்குள்ள மரங்கள் குடியிருப்பு மற்றும் சாலைகளில் விழுவதால் இந்த மரங்களை அகற்ற வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டுகளாக வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சிக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் தற்பொழுது அங்குள்ள எழுபது மரங்களை வெட்டி அகற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் தற்பொழுது இந்த பணிகள் விரைவில் துவங்க உள்ளது. இதனை பேரட்டி ஊராட்சி தலைவர் ஜெகதீஷ், துணைத் தலைவர் சுகுணா மற்றும் வார்டு உறுப்பினர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
இப்போ இந்த ஸ்பீட்லயே வெட்டணும்.
ஆமாம், நாலு அஞ்சு ஆறு. உள்ள டி கேமராலாம் பயங்கரமாக இருக்குங்க.
இல்லை, அதில் தான் இருக்குது.
இது ரெண்டு தான்.
இது ரெண்டு தான் பாரு, ஒன்று மேலே ஒன்று சாஞ்சி எப்போ வீட்டு மேலே சாயும்னு இருக்குது.
இது சாலை.
கொடி போட்டுருக்கு.